கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு மயிலாடுதுறையில் பாஜகவினர் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். கரூரில் நேற்று நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தொடர்ந்து பலருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மயிலாடுதுறையில் நகர பாஜக சார்பில் மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் மாவட்ட தலைவர் அகோரம், மோடி கண்ணன், வினோத், குருசங்கர் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி ஊர்வலமாக கிட்டப்பா அங்காடி பகுதிக்கு வருகை தந்தனர். தொடர்ந்து இறந்தவர்களின் படத்திற்கு மலர் தூவி இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர்.